அன்பு உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த காணொலியை பார்க்கிறதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க உறவுகளுக்கு கடத்தி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா அதுதான் எங்களுக்கு ஊக்கமாகவும் உந்து சக்தியாகவும் இருக்கு. உறவுகளே, 2024 பாராளுமன்ற தேர்தலுடைய பிரச்சார களம் அனல் பறக்குது. சுட்டெரிக்கும் வெயில்ல கூட பிரச்சாரம் சூடு பறக்குது. இந்த நேரத்துல இந்தியாவுல, குறிப்பாக தமிழ்நாட்டுல எல்லா மக்களுடைய கவனமும் கோயம்புத்தூர் பக்கம் திரும்பி இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க பாரதிய ஜனதாவுடைய வேட்பாளராக சகோதரர் அண்ணாமலை களமிறக்கப்பட்டிருக்கிறார். அதனால என்ன, அண்ணாமலையத்தானே களம் இறக்கியிருக்காங்க. ஏன் அவர் பெரிய போட்டியை கொடுத்துட போறாரா, இல்ல ஜெயிச்சு முதலிடத்துக்கு வந்துட போறாரா, இல்ல கடைசியா திமுகவுக்கு எதிராவது வந்துட போறாரா அப்படிங்கிற அச்சமா, கவலையா? இல்லைங்க. பாரதிய ஜனதாவை, அண்ணாமலையை, அந்த பாரதிய ஜனதாவினுடைய வேட்பாளரான அண்ணாமலையை கோவை தொகுதியில மூன்றாவது இடத்திற்கு கூட வந்துவிடக் கூடாது, அவர் டெபாசிட் இழக்கணும் சொல்லி கங்கணம் கட்டி வேலை செய்யறாங்க. அதற்கு என்ன காரணம்? அண்ணாமலையின் மேல உள்ள தனி மனித வெறுப்பா? இல்லைங்க. அவர் கட்சியா இருக்கிற பாரதிய ஜனதா இந்த மக்களுக்கு எதிரான மக்கள் விரோத கொள்கையை கொண்டதாக இருக்கிறதுனாலதான் அந்த கட்சியை, அந்த கட்சியுடைய வேட்பாளரை அந்த பகுதியில டெபாசிட் இழக்க வைக்கணும்னு சொல்லி கோவை தொகுதியினுடைய ஒட்டுமொத்த மக்களும் அமைப்புகளும் கட்சிகளும் களமிறங்கி இருக்கு. ஏன்னா கோவை இருக்கு பாத்தீங்களா, அந்த தொகுதி, அந்த பகுதி ஏற்கனவே பலவிதமான கலவரங்களுக்கு ஆட்பட்டு அந்த மக்களெல்லாம் வாழ்வாதாரங்களை இழந்து, தொழில்துறையை இழந்து, சிறுபான்மை மக்கள் நசுக்கப்பட்டு பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இப்பொழுதுதான் அந்த பகுதி, கோவை பகுதி கொஞ்சம் மீண்டு வந்து சமநிலைக்கு, எல்லா பகுதிகளை போன்ற ஒரு சமாதான நிலைக்கு அந்த கோவை தொகுதி இப்ப தாங்க கொஞ்ச நாளா வந்திருக்கு. இதுல மறுபடியும் பிஜேபி அல்லது பிஜேபியுடைய வேட்பாளரான அண்ணாமலை நாங்க கால் ஊன்றிட்டோம், நாங்க வேர் ஊன்றிட்டோம், ஏற்கனவே கோவையும் திருப்பூர் போன்ற பகுதிகளில் நாங்கள் பலமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு இணங்க கொஞ்சோண்டு வாக்குகளை வாங்கி கூட அவர்கள் நிலைநிறுத்திட்டாங்கன்னா அந்த பகுதி மக்களுக்கு இது பெரும் ஆபத்தா மாறிடும். மீண்டும் மத கலவரங்களை இங்க வேரூன்ற ஆரம்பிச்சிருங்கிற அச்சம்தான் அந்த பகுதி மக்களை இப்ப துரத்திட்டு இருக்கு. எனவேதான் கோவை பகுதியினுடைய எல்லா தரப்பு மக்களும், எல்லா அமைப்புகளும், ஏன் எல்லா கட்சிகளும் ஒரு இடத்துல கூட ஒரு பகுதிகளை கூட பாரதிய ஜனதாவிற்கு வாக்கு விழுந்துடக்கூடாது, அவர்கள் டெபாசிட் இழக்கணும், மூன்றாவது இடத்திற்கு கூட பாரதிய ஜனதா வந்துடக்கூடாது, அண்ணாமலை வந்துவிடக்கூடாது என்ற ஒரு பெரிய வேட்கையோட அந்த பகுதியில் இருக்கிற எல்லா தரப்புகளும் எல்லா அமைப்புகளும் எல்லா கட்சிகளும் இப்ப திட்டமிட்டு பிரச்சாரத்தை துவங்கி இருக்காங்க. அதுல குறிப்பா சமீபத்துல கோவையில ஆவாரம்பாளையம்ங்கிற பகுதியில சமீபத்துல நடந்த பாரதிய ஜனதாவுடைய பிரச்சாரம் தேர்தல் விதிகளை மீறி அதிக நேரம், அதாவது இரவு நேரத்துக்கு 10 மணிக்கு மேல அவர்கள் பிரச்சாரத்தை திறந்ததால திமுக கட்சியினர் அங்க எதிர்ப்பு தெரிவிச்சு அது பயங்கரமான அடிதடியில கலவரமா மாறி காவல்துறையில இப்ப வழக்கு பதியப்பட்டிருக்கு. அந்த காட்சியை பாருங்க.
இரவு 10 மணிக்கு மேல் எந்த கட்சியினரும் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற தேர்தல் விதிமுறையையும் மீறி கோவை ஆவாரம்பாளையம் 28வது வார்டு பகுதியில் பாஜகவினர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தனர். இரவு 10:40 மணியளவில் இதை பார்த்த அந்த பகுதி திமுகவினர் அங்கிருந்த அதிகாரிகளிடம் முறையிட்டனர். அதன் பின்னர் ஓரிடத்தில் திமுகவினர் நின்று பேசிக் கொண்டிருந்த போது தகவல் அறிந்து அங்கு வாகனங்களில் வந்த பாஜகவினர் திடீரென திமுகவினரை கடுமையாக தாக்கத் தொடங்கினர். பாஜகவினரால் தாக்குதலுக்கு ஆளாகி காயமடைந்த 7 பேரும் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். தாக்கியவர்கள் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
காணொலியை பாத்தீங்களா? இது திமுக தரப்புல பாரதிய ஜனதாவினுடைய வேட்பாளர் அண்ணாமலைக்கும் அந்த கட்சிக்கும் அவர்கள் செய்கிற அத்துமீறலுக்கும் தேர்தல் விதிமீறல்களுக்கும் திமுக தரப்பின் சார்பாக அவர்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கை. அப்படியே அந்த பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் சமீபத்துல அண்ணாமலை குறித்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது பத்திரிகையாளர்களுக்கு நேர்காணல் கொடுக்கிறாரு. அதுல அண்ணாமலையுடைய அந்த அசல் உருவத்தை அப்படியே தோல் உரிச்சு காமிக்கிறார். அதாவது பொய்யினா பொய்க்கு மறு உருவம் அண்ணாமலை, அவர் ஏன் இந்த தொகுதிக்கு ஜெயிக்க கூடாதுன்னு ஒரு நேர்காணல்ல மக்களுக்கு விளக்குறாரு. அந்த காணொலியையும் பாருங்க.
அண்ணாமலை வந்து பொய் சொல்லிக்கிட்டே இருக்கார். நான் பர்சனலாக எதுவும் பேச வேணாம்னு தான் பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவல் லையர் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். ஹேபிச்சுவல் லையர்னா என்னென்னா பொய் சொல்லியே பழக்கப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொய் நம்பர் 1, 20,000 புக் படித்தேன், 13-14,000 நாட்கள் வளர்ந்துட்டு 20,000 புக் படிக்க முடியாது. பொய் நம்பர் 2, இந்த பாஜகவும் நானும் இருக்கிற வரைக்கும் ஒரு செங்கல் கூட, லூலு மாலோட ஒரு செங்கல் கூட கோயம்புத்தூருக்கு வராது. இப்போ மால் வந்து ஓப்பன் ஆகி எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பொய் நம்பர் 3, எங்கள் அப்பா வந்து எனக்கு கோட்டாவில் வாங்கி கொடுத்தான்னு 2 நாள் முன்னாடி சொன்னீங்க. இங்கே இருக்கிற மீடியா துறை நண்பர்கள் கூட அதை ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி சொன்னீங்க, நான் மன்னிப்பு கேட்க சொன்னோம். ஸோ அதனால் இந்த மாதிரி பொய் பொய் பொய், அண்ணாமலைனா பொய், பொய்னா அண்ணாமலை, இப்படிப்பட்ட ஒருவர்னால கண்டிப்பாக கோயம்புத்தூருக்கு டெவலப்மெண்ட் கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிறத 100% மக்களே.
காணொலியை பாத்தீங்களா? இப்ப தெரியுதா ஏன் பாரதிய ஜனதா கட்சி அங்க மூன்றாவது இடத்திற்கு கூட வரக்கூடாது, ஏன் அண்ணாமலை அங்க வெற்றி பெறக்கூடாதுங்கிறத ஏன் கங்கணம் கட்டி வேலை செய்யறாங்கன்னா இவர் சொல்ற கருத்தும் அதுல அடங்கி இருக்கு.
சரி, இவர்களெல்லாம் எதிர்கட்சி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் களத்துல நேரடியா நிக்கிற ஒரு எதிர்கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நேரடியா நிக்கிற ஒரு எதிர்த்தரப்பு. இதையெல்லாம் தாண்டி பொதுவான சிந்தனை கொண்ட அமைப்புகள், இயக்கங்கள்லாம் இந்த அண்ணாமலைக்கு எதிராக எப்படி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
தமிழ்நாடு தமிழருக்கு வெளியேறு, வெளியேறு, வடநாட்டாரே வெளியேறு. என்ன பேசணும்? நீங்க என்ன கேட்டீங்க? பர்மிஷன் இருக்குன்னு சொல்லியாச்சு. இல்ல பர்மிஷன் இருக்குன்னு சொன்னா சரி பர்மிஷன் காமிங்கன்னா வந்தோடனே காமிக்கிறோம், வண்டி வந்தோடனே காமிக்கிறோம், ரைட்டா? அப்புறம் நீ கூட்டணி இல்ல, நீங்க இந்த டி ஷர்ட் கழட்டுனா சொல்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ டி ஷர்ட் கழட்டுன்னு சொல்ற, நீங்க உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யாருக்கு எவ்வளவு பாக்க? உங்க யார் சம்பளம் தர? அண்ணாமலை சம்பளம் தரானா? உங்களுக்கு அண்ணாமலை சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு கேக்குறேன் நான். இப்ப பிஜேபி சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா? யாருக்கு சம்பளம் வாங்கி வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த காணொலியை பாத்தீங்களா? இதுல மே 17 இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் திருமுருகன் காந்தி, அப்புறம் அண்ணன் குடந்தை அரசன், தந்தை பெரியார் கழகத்தினுடைய அந்த அமைப்பாளர்கள், இவர்களெல்லாம் ஒன்று திரண்டு பாரதிய ஜனதாவினுடைய வேட்பாளர் அண்ணாமலை அங்க மூன்றாவது இடத்திற்கு கூட வந்துவிடக்கூடாது, இது இந்த தொகுதி மக்களுக்கு பெரும் ஆபத்தா மாறிடும், இங்க நாங்க சகோதரத்துவத்தோட இருக்கிறோம், இங்க மதவாதம் மீண்டும் தலையெடுத்துருங்கிற நோக்கத்துல ஒரு துண்டு பிரசுரத்தை அடிச்சு எல்லா பகுதி மக்களுக்கும் விநியோகம் பண்றாங்க. இது எங்கேயாவது நடந்திருக்கா பாத்தீங்களா? எந்த தொகுதியிலையாவது ஒரு வேட்பாளருக்கு எதிராக இத்தனை கட்சிகளும் இத்தனை பொது அமைப்புகளும் களம் இறங்கிறதுக்கு நம்மளால பார்க்க முடியுதா? ஒரு கட்சி வந்து நிக்குதுன்னா அந்த கட்சி ஜெயிக்க கூடாது, அந்த கட்சியை காமனா எதிர்க்கக்கூடிய எதிர்ப்பை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா ஒரு வேட்பாளருக்காக தனியாகவே தனி அமைப்புகள், பொது அமைப்புகள்லாம் துண்டு பிரசுரங்கள் அடிச்சு இவர் ஜெயிச்சா, இந்த கட்சி ஜெயிச்சா இந்த தொகுதிக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறத மக்கள்கிட்ட வீடு வீடா கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பிரச்சார பணியாகவே எல்லா அமைப்புகளும் கோவையில பிரச்சார பணியை துவங்கியிருக்காங்க. எனவேதான் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பார்வையும் கோவையின் பக்கம் திரும்பி இருக்கு. காரணம், அமைதியாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான போராட்டங்கள், மத கலவரங்கள், மக்களுக்கிடையான பிணக்குகள், இவைகளெல்லாம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அது நீர்த்து போய் மக்கள் சகஜ நிலைக்கு திரும்பி இருக்காங்க கோவை தொகுதியில. மீண்டும் இங்கு ஒரு ஆபத்தான சூழல் ஏற்பட்டுறக்கூடாது, மதவாத சக்திகள் இங்க தலைவிரிச்சு ஆடிடக்கூடாது, மத வெறியாட்டம் அங்க நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் எல்லா தரப்பு மக்களும் அங்க பாரதிய ஜனதா மீண்டும் வென்றுவிடக்கூடாது. அதுலயும் குறிப்பா அண்ணாமலை சொல்ற பொய்யுக்கும் அவர் முன்னுக்கு பின் முரணா பேசுறதுக்கும் நிச்சயமாக அந்த தொகுதியில ஜெயிச்சா கண்டிப்பாக கோவை தொகுதி எந்த விதமான முன்னேற்றத்தையும் அடையாதுங்கிறது அந்த தொகுதி மக்களுடைய கருத்தா இருக்கு. எனவேதான் இது போன்ற பிரச்சாரங்கள் சூறாவளியாக சுழன்று அடிக்கப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த பிரச்சாரங்களுக்கெல்லாம் மக்கள் செவிமடுத்து அதற்குரிய தீர்ப்பை கொடுக்கிறாங்களா, அதன் மூலம் மீண்டும் கோவை அமைதி பூங்காவாக திகழுமா என்பதை வருகின்ற தேர்தலிலே மக்கள் அளிக்கும் வாக்கிலே அந்த இறுதி தீர்ப்பிலே நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை காத்திருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.